சமுத்ராஸ்ரீ, இப்போ உங்கள் முன்னாடி வந்து பாட்டிலில் தண்ணி இருக்குது. இந்த பக்கம் டம்ளரில் வந்து ஒரு டம்ளரில் சர்க்கரை இருக்குது, ஒரு டம்ளரில் உப்பு இருக்குது. இப்போ ஸ்பூனால் எடுத்து ஒரு பாட்டிலில் போடுங்க. சர்க்கரையை எடுத்து போடுங்க, ஒரு பாட்டிலில் போடுங்க. உப்பு எடுங்க, உப்பு எடுத்தும் அதிலே போடுங்க. ம், போட்டுருங்க, கலக்கி விடுங்க. அதை அப்படியே வச்சுட்டு கல் எடுங்க. அதை அப்படியே ஸ்பூன் அதிலே வச்சுருங்க. கல் எடுங்க, கல் எடுத்து அந்த பாட்டிலில் போடுங்க. ஆ, இப்போ இதை கலக்குங்க, சர்க்கரையை கலக்குங்க. நல்லா கலக்கி விடுங்க. பாட்டில் பிடிச்சிக்கோங்க, பாட்டிலை பிடிச்சி நல்லா கலக்குங்க. கலக்கிட்டிங்களா?
Yes, miss.
சரி, அந்த கலங்க கல் இருக்குல்ல, அந்த பாட்டிலில் கலக்குங்க. ஸ்பூன் எடுத்து அதில் வச்சு கலக்குங்க. கலக்கிட்டிங்களா?
Yes, miss.
சரி, இந்த பாட்டிலில் உப்பும் சர்க்கரையும் போட்டிங்கல்ல, அந்த பாட்டிலுக்குள்ளே உப்பு சர்க்கரை இருக்கான்னு பாருங்க.
Yes, miss. கரைஞ்சிருச்சு.
கரைஞ்சிருச்சா? கல் இருக்குல்ல, அந்த பாட்டிலில் கல் இருக்கா கரைஞ்சிருச்சான்னு பாருங்க.
இருக்குது மிஸ்.
கல் இருக்கா? கல் கரையாதா? இப்போ தண்ணியில் போட்ட உப்பும் சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு. கல் இருக்கா கரைஞ்சிருச்சா பாருங்க.
கரையல மிஸ்.
கரையிலையா? கல் கரையாதா?
Yes. Yes, miss.
Very good. இப்போ தண்ணியில் வந்து உப்பு சர்க்கரைலாம் போட்டோமா அது வந்து கரைஞ்சிரும், கல் வந்து கரையாது. சரியா?
Yes, miss.
Very good. Clap பண்ணுங்க. சமுத்ரா கிளாப் பண்ணுங்க.